மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் 17 வேட்பாளர்கள் போட்டி. தொகுதியில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறி எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் 29.57 லட்சம் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பேட்டி. மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதிக்கு மார்ச் 27ஆம் தேதி வரை நடைபெற்ற வேட்பு மனு தாக்கலில் 30 வேட்பு மனுக்கள் பெறப்பட்டன. இதற்கான வேட்பு மனு பரிசீலனை மார்ச் 28ஆம் தேதி நடைபெற்றதில் 17 வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டன. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான ஏ.பி. மகாபாரதி வேட்பு மனுவை திரும்பப் பெற இன்று கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் எந்த வேட்பாளரும் வேட்பு மனுவை திரும்பப் பெறாததால் இந்த தேர்தலில் மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் 17 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். எனவே தேர்தலில் 2 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படும். மயிலாடுதுறை மாவட்டத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிராக எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் 29.57 லட்சம் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்றார். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார்.
அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்களும் அதே போல் வந்து பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு வேட்பாளர்களுக்கு அவர்கள் கேட்ட சின்னங்கள் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. சில கட்சிகளுக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்டதுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன சின்னங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இண்டிபெண்ட்டுக்கு அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட சின்னங்கள் வந்து இன்று ஒதுக்கப்பட்டு இப்போது வெகு விரைவில் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நாங்கள் அனுப்புகிற நடவடிக்கைகளை நம்ம மேற்கொண்டுட்ருக்கோம். ஸோ இன்னையிலேருந்து வந்து தேர்தல் வேட்பாளர்கள் முடிவானதுனால இதில் வந்து அடுத்தடுத்த வேலைகள் தொடரும். இன்றைய தினம் வந்து மதிப்பிற்குரிய ஜெனரல் அப்சர்வர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து செலவின பார்வையாளர் வந்திருந்தாங்க, பொது பார்வையாளர், செலவின பார்வையாளர் வந்திருந்தாங்க. ஸோ அந்த சின்னங்கள் ஒதுக்குனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து தேர்தல் செலவினங்கள் பற்றிய அறிவுரைகள் என்னென்ன அவங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பொறுத்தவரை நம்மளை பொறுத்தவரையில் நமக்கு வந்து மயிலாடுதுறை கான்ஸ்டியூன்சி பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டியூன்சியில் 6 அசம்பிளி கான்ஸ்டியூன்சி இருக்குது. அதில் 3 வந்து மயிலாடுதுறை, 3 வந்து தஞ்சாவூர்லேருந்து வருது. மொத்தம் வந்து வாக்காளர்கள் பார்த்திங்கன்னா இன்றைய தினம் வந்து 15,45,568 வாக்காளர்கள் இருக்காங்க. அதில் வந்து ஆண் வாக்காளர்கள் வந்து 7,59,937, பெண் வாக்காளர்கள் வந்து 7,85,559, மூன்றாம் பாலினத்தவர் வந்து 72 பேர் இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைய தினம் வந்து இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை. அது வந்து நாளைய தினம் வந்து 1/4 வந்து அப்டேட்டடாக திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடப்படும். ஏன்னா வந்து நம்ம 27ஆம் தேதி வரைக்கும் வந்து ஃபார்ம் 6, 7, 8 எல்லாம் வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து அப்டேட் ஆகி டெலிஷன்லாம் பண்ணிவிட்டு 1/4 வந்து இறுதியான வேட்பாளர் வந்து பட்டியல் வந்து வெளியிடப்படும். இதில் வந்து நமக்கு வந்து வாக்குச்சாவடிகளை பொறுத்தவரையில் நம்ம